அனைவருக்கும் இனிய வணக்கம். கதையின் தலைப்பு அப்பாவின் இந்துமதி. அப்பாவின் இந்துமதி இந்த கதையில ஃபர்ஸ்ட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பா உடல்நலம் சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறதும், செகண்ட் பார்ட்டில் அப்பா எப்படி இந்துமதியை சந்திச்சாரு அப்படிங்கிறதையும், தேர்டு பார்ட்டில் இந்துமதிக்கு என்ன நடந்து அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். இனி இதோட கண்டினியூ ஆட்டு பார்ட்டு ஃபோரை நம்ம பார்க்கலாம். கதையின் தலைப்பு அப்பாவின் இந்துமதி. கதையாசிரியர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம். சில வருடங்கள் தீவிர யோசனை செய்த பின் முரளிக்கு எப்படியாவது ஒரு திருமணத்தை லண்டனில் செய்து வைக்க சொல்லி தன் மைத்துனருக்கு எழுதினாள் செல்வ மலர் பாட்டி. முரளியின் பெரியப்பா லண்டனில் பார்த்த எந்த பெண்ணையும் முரளி ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. எனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று வேதனையுடன் முணுமுணுத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் இந்திய ராணுவம் இலங்கைக்கு அமைதி படையாக வந்த காலத்தில் கிடைத்த அமைதி காலத்தில் வெளிநாடுகளிலிருந்து பலர் இலங்கைக்கு வந்து போனார்கள். மகனும் வர வேண்டும், அவனுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்ற செல்வமலரின் கெஞ்சல் பொறுக்காமல், சரி யாரையும் ஊரிலிருந்து பாருங்கள், ஏனோ தானோ என்று முரளி பொறுமினான். இந்துமதியின் மாணவியும் அவள் தாயின் வழி தூரத்து சொந்தமுமான சங்கரிக்கும் முரளிக்கும் கல்யாணம் பேசினார்கள். முரளிக்கு சங்கரியின் வயது வித்தியாசம் திடுக்கிட பண்ணியது. சங்கரியிடம் முரளி போனில் வயதில் மூத்த என்னை திருமணம் செய்ய ஏன் விரும்புகிறாய் என்று கேட்டான். அன்பும் ஆதரவும் இணைவும் என்பவை வயதோடு சம்பந்தப்பட்டதில்லை. உங்களின் குடும்பத்தை எனக்கு தெரியும், அதில் நானும் ஒரு அங்கம் என்றால் அதை பெருமையாக ஏற்றுக்கொள்வேன். சங்கரி ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக சொன்னாள். அவளின் புகைப்படத்தை முரளி பார்த்திருக்கின்றான். இப்போது அவளின் குரலை கேட்கின்றான். ஏதோ ஒரு உந்துதலில் அம்மாவின் தெரிவை மதித்தான். முரளிக்கும் சங்கரிக்கும் இந்தியாவில் திருமணம் நடந்தது. முரளிக்கு மனைவியாக சங்கரியை தெரிவு செய்தவள் இந்துமதி என்பதை செல்வமலர் தன் மகனுக்கு எப்படி சொல்வாள்? கொஞ்ச காலத்தில் இலங்கையில் தமிழ் பகுதிகள் விடுதலை புலிகளுக்கும் இந்திய இராணுவத்திற்கும் போராட்டம் வெடித்தது. இந்திய இராணுவம் திரும்ப சென்றதும் பழையபடி இலங்கை இராணுவத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் போர் ஆரம்பித்தது. சில வருடங்களாக இலங்கை இராணுவத்துடனான சமரில் இந்துமதி கொல்லப்பட்டதாக முரளியின் தாய்க்கு செய்தி வந்தது. அப்போது முரளிக்கு மூன்று குழந்தைகள். அடிக்கடி இந்தியா வந்து தாயை பார்த்து சென்றான். இப்போது அவன் மகன் ராகவன் முரளியின் தாயை பார்க்க வந்திருக்கின்றான். அவனின் மனைவி செந்தாமரை இந்துமதியை நகல் எடுத்த மாதிரியாக தோற்றத்துடன் இருக்கின்றாள். செந்தாமரை கண்டதும் முரளியின் தாய்க்கு பழைய ஞாபகங்கள் அவள் மனதில் பேரலையாக பிரவகித்ததை ராகவன் புரிந்து கொண்டான். நான் எனது மகனுக்கு பொய் சொல்லி வளர்க்கவில்லை. இந்துமதியின் வேண்டுகோளின்படிதான் அவனுக்கு அவள் உயிருடன் இருப்பதை சொல்லாமல் விட்டேன். அவளை தேடி அவன் வந்தால் என்ன நடக்குமோ என்ற பயத்தில் எனது இறப்புக்கும் அவன் வரக்கூடாது என்று கேட்டுக்கொண்டேன். பாட்டி திரும்ப திரும்ப சொல்லி அழுதாள். இரவு தன் கருப்பு பட்டையால் உலகை மறைத்து கொள்ள தொடங்கியது. மட்டக்களப்பு வாவியில் வானத்து நட்சத்திரங்களின் பிம்பங்கள் மாயாஜாலம் காட்டத் தொடங்கியது. இந்துமதி இறந்த அதே வருடம் செந்தாமரை பிறந்திருக்கின்றாள். எனக்கு உனது தாய் சங்கரி மாதிரி பல நம்பிக்கைகள் பெரிதாக இல்லை. இந்துவின் ஆவிதான் செந்தாமரையாக எங்கள் குடும்பத்துக்கு வந்திருக்கிறாள் என்றுதான் பிதற்ற தயாராகவில்லை. ஆனாலும் செந்தாமரையை பார்த்தால் எனது இந்து செல்லம் வந்து எனது அருகில் இருப்பது போல் இருக்கிறது. செந்தாமரை கண்டதும் உனது அப்பா திடுக்கிட்டிருப்பான் என்று எனக்கு தெரியும். செந்தாமரை காணுவது அவனுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். முரளியை தவிர யாரையும் கல்யாணம் செய்ய விரும்பாத இந்து போராட்டத்தில் சேர்ந்து இறந்த துயர கதையும் அது பற்றி நான் அவனுக்கு உண்மை சொல்லாமல் மறைத்ததையும் நான் இறக்க முதல் எனது மகனுக்கு சொல்ல துடித்தேன். அவன் இலங்கைக்கு வரமாட்டான். செந்தாவை கண்டதும் இந்துவின் ஞாபகங்கள் என்னை சித்திரவதை செய்கின்றன. எனது அம்மாவுக்கு செந்தாவை கண்டதும் அவளுக்கு இந்துமதி ஞாபகம் வந்திருக்காதா? குழப்பத்துடன் தன் பாட்டியை கேட்டான் முரளி. இந்துவின் தாய் வழியில் தூரத்து சொந்தமான சங்கரிக்கு இந்துவை ஒரு கொஞ்ச காலம் அவளுடைய டீச்சராக மட்டும்தான் தெரியும். அத்துடன் இந்துவின் மாணவிகள் பலர் போல் சங்கரியும் இந்துவில் நல்ல மரியாதையான ஈர்ப்புடன் பழகினார்கள். சங்கரிக்கு செந்தாவை கண்டதும் ஏதோ பழைய ஞாபகங்கள் நினைவில் வந்து தட்டுப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்துவையும் முரளியும் இணைத்து யோசித்திருக்க முடியாது. ஏனென்றால் எங்களைப் போல் இந்து பிறந்தநாள் தொடக்கம் அவள் பழகவில்லை. இந்து முரளியின் கல்யாண திட்டங்கள் அவளுக்கு தெரிந்திருக்க முடியாது. அவள் நீண்ட காலம் வெளியூர்களில் வாழ்ந்துவிட்டு போர் உக்கிரமான போதுதான் இந்த பக்கம் வந்தாள். அத்துடன் சங்கரிக்கு முரளியின் மனைவி என்ற இடத்திற்கு பால் அவளின் சிந்தனை தொடராமல் இருந்திருக்கலாம். அதுவும் நல்லதுதான். பாட்டி தன் கண்களை துடைத்து கொண்டாள். கடைக்கு போயிருந்த செந்தாமரை வந்துவிட்டாள் என்பதற்கான அறிகுறிகள் தூரத்தில் கேட்டன. பாட்டி ராகவனை தடவியபடி சொன்னாள், நான் எவ்வளவு காலம் இருப்பேனோ தெரியாது. எனது இறப்புக்கு பின் நீ கட்டாயம் உனது தகப்பனுக்கு உண்மை விபரங்களை சொல்ல வேண்டும். இலங்கை இராணுவத்தால் கொடுமை செய்யப்பட்டு அவள் இறக்கவில்லை, அவர்களுடன் போராடி இறந்தாள் என்று சொல்ல வேண்டும். அவள் முரளியில் உள்ள காதலால் இன்னொருத்தனை கல்யாணம் செய்ய மறுத்தாள். முரளியற்ற வெறுமையான போலி வாழ்க்கை வாழ்வதை விட இறப்பதை தெரிவு செய்தாள் என்பதை சொல். ஆனால் தைரியமற்றவர்களாக தற்கொலை செய்து கொள்ளவில்லை. தனது இனத்திற்கும் எங்கள் அடையாளத்திற்கும் எதிரான துப்பாக்கி தூக்கியவனுடன் சமர் செய்து வீர மரணமடைந்தாள் என்று சொல்ல வேண்டும். முரளி பேச்சற்றிருந்தான். கதிரவன் பாட்டியின் துயர்கதை தாங்காமல் தன்னை அடிவானத்தில் மறைத்து கொண்டன. என்னுடைய அருமை பேரனை, காதல் என்பது மகத்தான சக்தி என்பதை உணர்ந்திருப்பாய் என்று நினைக்கின்றேன். உலகின் சரித்திரங்கள் மாறி இருக்கின்றன. காப்பியங்களும் இதிகாசங்களும் படைக்கப்பட்டிருக்கின்றன. எவ்வளவோ படித்து மனித மனங்களை உணரும் அறிவுள்ள உனக்கு காதலின் தோல்வி தாங்க முடியாதது என்பதை நான் உனக்கு விளக்க தேவையில்லை. பாட்டி தொடர்ந்து இந்துமதி முரளிதரன் பற்றி பல உண்மைகளை சொன்னாள். பாட்டி சொல்லிக் கொண்டிருக்கும் உண்மைகளின் தாக்கத்தின் அதிர்ச்சி பிரதிபலிப்பு அவன் முகத்தில் தாண்டியமாடியதை இருண்ட பொழுதின் தாக்கத்தில் பாட்டியால் கண்டுபிடித்திருக்க முடியாது. அப்போது இவர்களை நோக்கி செந்தாமரை வந்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் வானத்தில் நிலா பவனி வரத் தொடங்கியது.
செந்தாமரை செல்லம், பாட்டி வாஞ்சனையுடன் செந்தாமரையின் கைகளை பற்றி கொண்டாள். எங்கள் குடும்பத்து செல்லம், என் ஆசை செல்லம். ஆசை தீர பாட்டி செந்தாமரை முத்தமிட்டாள். அவள் இந்துவின் நினைவில் செந்தாவை அணைத்து முத்தமிடுகிறாள் என்று ராகவனுக்கு புரிந்தது. பாட்டியின் அந்த அளவற்ற அன்பை தாங்க முடியாமல் செந்தாமரை திணறினாள். தனது மனதில் உள்ள பாரத்தை தன் பேரனிடம் சொன்னதாலோ என்னவோ பாட்டியின் முகத்தில் ஒரு அலாதியான பிரகாசம். நில வெளிச்சமும் வீட்டிலிருந்து வந்த வெளிச்சமும் இரண்டும் அவளின் முகத்தை தடவி முத்தமிட்டு கொண்டிருந்தன. அன்றிரவு பாட்டியும் செந்தாவும் உறங்கிவிட்ட பின் இலங்கையின் கிழக்கின் அற்புதமும் மாயமும் நிறைந்ததான பிரதமையூட்டும் அந்த இரவின் சூழ்நிலையில் ராகவன் வேலியை தடவி புணரும் வாவியின் அலைகளின் மெல்லிய சிறு ஒளியில் தனிமையில் உட்கார்ந்தான். இருளின் அணைப்பில் அன்று பின்னேரம் பாட்டி சொன்னவற்றை தன் மனதில் அசை போட்டான். விஞ்ஞானத்தில் பல பெரிய படிப்புகளை படித்த ராகவனின் அப்பா முரளிதரன் ஏன் பாட்டியால் தெரிவு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட ராகவனின் தாயான சங்கரி என்ற இந்த கிராமத்து பெண்ணை திருமணம் செய்தார் என்ற கேள்விக்கு பதிலில் எத்தனை ஆச்சரியம் நிறைந்திருக்கின்றது. அப்பாவுக்கு தான் வாழ்ந்த அழகிய இயற்கையின் மாயஜாலங்களை தன்னுள் புதைத்த இந்த பூமியை அவரின் ஆத்மாவில் வாழும் இந்துமதியை இடைவிடாமல் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கும். அவரின் அடிமன இயக்கத்தை நிவர்த்தி செய்யவா அன்பும் கடமையும் தன் இரு கண்ணென மதித்து அவருடன் வாழும் சங்கரியை எந்த கேள்வியுமில்லாமல் ஏற்றுக்கொண்டாரா? சங்கரியை அவருக்கு திருமணம் செய்து வைக்க சொல்லி இந்துமதி பாட்டிக்கு எழுதியது அவருக்கு தெரிந்திருந்தால் அவர் மனநிலை எப்படி இருக்கும்? அவனுக்கு பதில் தெரியாது. அடுத்த நாள் தூரத்து வீட்டு சேவலின் கூவலில் கண் விழித்த போது பாட்டியின் இருமல் கேட்டது. பாட்டியின் முகம் இரத்தமிழந்து நிறத்தை காட்டியது. வைத்தியர் வந்தார். லண்டனில் படித்த டாக்டர் ராகவனை ஆழ்ந்து பார்த்துவிட்டு என்னால் இனி ஒன்றும் செய்ய முடியாது என்று சைகளை காட்டிவிட்டு நகர்ந்தார். அன்று முழுவதும் அவனுக்கும் செந்தாவும் பாட்டி உதவினார்கள். பாட்டியால் அதிகம் பேச முடியவில்லை. இரு பக்கங்களும் இருந்து ராகவன் செந்தாவின் கரங்களை இறுக பற்றி தன் கடைசி மூச்சுடன் போராடி கொண்டிருந்தாள். வெளிநாடுகளில் இருக்கும் பாட்டியின் இரு பெண்களும் உடனடியாக வருவதாக செய்தி வந்தது. அடுத்த நாள் பாட்டி இறந்து விட்டாள். ராகவன் வந்ததும் தனது மனத்துயரத்தை கொட்ட வேண்டும் என்று தவம் இருந்தாளா. ராகவனின் அப்பா முரளி பாட்டியின் மகன் அமெரிக்காவில் மிகவும் முக்கியமான கான்பரன்சில் பங்கு பெற்றுவதால் அவரால் வர முடியவில்லை. ராகவன் பாட்டியின் இறுதி கடமைகளை செய்தான். ராகவனும் செந்தாமரையும் லண்டனுக்கு வந்ததும் அப்பாவின் முகத்தை பார்த்ததும் ராகவன் குழந்தை மாதிரி ஓவென்று அலறினான். முரளிதரன் மிகவும் வயது போன தனது தாயின் மரணத்தை எதிர்பார்த்திருந்தாலும் அவளின் இறப்பு அவரை எவ்வளவு தூரம் தாக்கியிருக்கிறதென்று அவரின் தோற்றத்தில் தெரிந்தது. வாய்விட்டு சொல்ல முடியாத துயரத்தில் அவர் ஆழ்ந்திருந்தது அப்பட்டமாக தெரிந்தது. சில நாட்களுக்கு பின் ராகவன் தகப்பனை பார்க்க வந்திருந்தான். அவனின் தாய் சங்கரி பாட்டியின் மறைவு பற்றி துக்கம் விசாரிக்க வந்தவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாள். தகப்பனும் மகனும் அவர்கள் வழக்கமாக செல்லும் ஹாம்ஸ்டட் கீத் பார்க்குக்குள் காரில் சென்று பார்க்கில் நடந்து கொண்டிருந்தார்கள். அப்பாவுக்கு மிகவும் பிடித்த இடம் அது என்று ராகவனுக்கு தெரியும். அவரின் மனதில் குழப்பங்கள் சூழும் பொழுது அவனின் தந்தை முரளி இந்த இடத்திற்கு தனியாக வந்து சிந்தனை தெளிவாக்கிக் கொள்கிறார் என்பது அன்று ராகவனுக்கு புரிந்தது. அந்த பார்க்குக்குள் உள்நுழைந்தால் அவ்விடத்தில் அடர்ந்து வளர்ந்து கிடக்கும் பெருமரங்கள் சார்ந்த இயற்கையின் தழுவலில் எந்த மன உளைச்சலும் குறையத் தொடங்கும் என்பதை ராகவன் புரியத் தொடங்கினான். பார்க்கின் அடற்பகுதியில் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த பார்க்கின் சூழ்நிலையில் அந்த இடத்தை அண்டி லண்டனில் பிரமாண்டமான கட்டிடங்கள் மறைந்து விட்டன. அவ்வப்போது ஒன்றிரண்டு மனிதர்கள் அவர்களை கடந்து சென்றார்கள். சிலர் காதலர்கள், ஒரு சிலர் தனி மனிதர்கள், ஒரு சிலர் நாயின் துணையுடன் நடைபோடுபவர்கள். பெரும்பாலான நேரத்தில் அவ்விடத்தில் ஒரு அசத்தியமான இயற்கை சூழ்நிலை அவனை வியக்க பண்ணியது. லண்டனின் நடுவில் ஆனாலும் யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்ட அமைதியான இவ்விடத்தை கார்ல் மார்க்ஸ் போன்ற உலகில் பிரம்மாண்டமான சிந்தனையாளர்கள் ஏன் தெரிவு செய்து தங்களின் சிந்தனைகளை தெளிவுபடுத்த தனிமையான நடையை மேற்கொண்டார்கள் என்று ராகவனுக்கு புரிந்தது. அந்த அழகிய சூழ்நிலை இயற்கையின் தனித்துவத்தின் பிரதிபலிப்பு, உண்மையின் உயிர் துடிப்பு. அங்கு அவ்வப்போது கேட்கும் பறவைகளின் இனிய குரல்களைத் தவிர வேறெந்த ஒலியும் கிடையாது. அந்த சூழ்நிலையில் தந்தையுடன் தன்னை பிணைத்து கொண்டு நடந்து கொண்டிருந்தது அவனை உணர்ச்சி வசப்படுத்தியது. ராகவனின் தந்தை முரளி மௌனமாக நடந்து கொண்டிருந்தார். தாயின் இழப்பை தனக்குள் அமிழ்த்தி துயரப்படுகிறாரா? நீண்ட நேர அமைதிக்கு பின் முரளி தனது மகனிடம் தனது தாயின் கடைசி நாட்களை பற்றி கேட்டார். அதிக நாட்கள் படுக்கையில் கிடந்து அவதிப்படாமல் தனது பேரன் வந்ததும் தன்னுடன் தங்கிய நாட்களில் அவள் இறந்து உலகத்திலிருந்து விடைபெற்று அவருக்கு பல உண்மைகளை காட்டியதா? முரளிதரன் அவளின் ஆசை மகன் அவன் வராவிட்டாலும் அவளின் மகன் ராகவன் தன்னுடன் நிற்கும் போது இவ்வுலகத்திலிருந்து விடைபெற வேண்டும் என்று முரளியின் தாய் நினைத்தாளா? பாட்டியின் கடைசி நிமிடங்கள் அதிகம் துன்பத்தை அவளுக்கு கொடுக்கவில்லை. குடும்பத்தை சேர்ந்த நாங்கள் பலர் பக்கத்தில் இருந்தோம். தகப்பனின் மனநிலை அறிந்தவன் மாதிரி ராகவன் சொன்னான். அம்மாவுடன் கடைசி நிமிடத்தில் இருக்க வேண்டியவர்கள் இருக்கவில்லையே. அப்பாவின் குரலில் ஒலித்த துயரத்தை ராகவனார் தாங்க முடியாதிருந்தது. முரளி அன்னைக்கு மிகவும் பிடித்த இந்துமதியும் முரளிதரனும் தனது இறுதி காலகட்டத்தில் தன்னிடம் இருக்கவில்லை என்று பாட்டி நினைத்திருப்பாள் என்று அவர் சொல்கிறாரா? ராகவன் மனதில் அமிழ்ந்து கிடக்கும் பாட்டி சொன்ன விடயங்களை அவனால் இனியும் மறைத்து வைக்க முடியவில்லை. அவரிடம் எதையும் இனி மறைக்காதே என்று யாரோ அவன் காதில் தென்றலுடன் சேர்ந்து வந்து கிசுகிசுப்பது போலிருந்தது. இருவரும் வீட்டுக்கு செல்ல காரில் ஏறியபோது அவனின் தந்தை அவர்கள் நடந்து வந்த பார்க்கை திரும்பி ஒரு தடவை பார்த்துவிட்டு அவனுடன் மௌனமாக நடந்து வந்து காரில் ஏறினார். அப்பா ஏன் அந்த பார்க்கை திரும்பி பார்த்தார்? அங்கு இனி வரமாட்டேன் என்று அவர் மனம் சொன்னதா? அந்த பார்க்கில் உள்ள இயற்கையின் அழகு அவரின் பழைய ஞாபகங்களை கிண்டுகிறதா? அந்த நினைவில் இந்துவும் வந்து போவாளா? அந்த நிமிடத்தில் அவன் தன் மனதில் கிடப்பவற்றை சொல்லத் தொடங்கினான். அந்த உந்துதலை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. முரளி தகப்பனுடன் ஆரம்பித்தான்.
பாட்டி உங்களையும் இந்துவையும் பற்றி சொன்னாள் என்று ஆரம்பித்தவன் தனது தகப்பனின் முகத்தை பார்க்காமல் காரை ஸ்டார்ட் பண்ணினான். அவன் காரில் ஏற முதல் அவர் முகத்தை பார்த்து சொல்ல வேண்டிய விடயங்களை தன் பார்வையில் பாதையில் பதித்தபடி காரை ஓட்டினான். அவன் உங்களையும் இந்துவையும் பற்றி என்று தொடங்கிய கணத்தில் அவரின் முகத்தை பார்த்திருந்தால் அவன் பேச்சை தொடர்ந்திருக்க மாட்டான். அவரின் மனதில் தாயின் மறைவோடு இந்துவின் நினைவுகளும் பூகம்பத்தை கிளப்பிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்து என்ற பெயரை அவர் உச்சரித்த நிமிடத்திலிருந்து தகப்பன் மனதில் ஆரம்பித்ததை அவன் அறியான். ராகவன் பாட்டி தனது மகனான முரளிதரனுக்கு இந்துவின் கடைசி நாட்கள் பற்றி சொல்ல சொன்னவற்றை அடுக்கிக் கொண்டு போனான். பாட்டி இந்துமதி பற்றி முழு உண்மைகளும் சொல்லி தன்னை மன்னிக்கும்படி தனது மகனிடம் சொல்ல வேண்டும் என்று அவளின் பேரனான ராகவனுடன் உறுதிமொழி வாங்கியிருந்தாள். ராகவன் தொடர்ந்தான். பாட்டி நினைத்தது போல் இலங்கை இராணுவத்தின் கொடுமைகளால் உங்கள் இந்துமதி இறக்கவில்லை. இந்துமதி உங்களை கல்யாணம் செய்ய முடியாத சூழ்நிலை வந்தபோது வேற யாரையும் திருமணம் செய்ய விருப்பமில்லாததால் தனது உயிரை தமிழருக்காக போராடி தியாகம் செய்தாள். அவள் போராளியான தகவல் பல மாதங்கள் ஆன பின் பாட்டிக்கு கிடைத்ததால் இந்து இறந்து விட்டாள் என்ற துயரை நீங்கள் மறந்து கொண்டிருக்கும் போது அவள் உயிருடன் இருப்பது தெரிந்தால் நீங்கள் இந்துவை தேடி இலங்கைக்கு வந்தால் உங்கள் உயிருக்கு ஆபத்து வரும் என்று இந்துமதி எழுதியிருந்ததால் அந்த பயத்தில் பாட்டி உங்களிடம் உண்மை சொல்லவில்லையாம். அத்துடன் லண்டனில் அவரின் சித்தப்பா பார்க்கும் பெண்கள் யாரையும் செய்ய மாட்டேன் என்று சொன்னபோது என்னுடைய பழக்க வழக்கங்களில் பெரும்பான்மையை கொண்டிருக்கும் சங்கரியை செய்ய சொல்லி முரளியை கேளுங்கள். சங்கரிக்கு அவரை விட பத்து வயது குறைவென்றாலும் அத்துடன் சங்கரிக்கு அமானுஷமான விடயங்களில் அபரிதமான நம்பிக்கை இருந்திருந்தாலும் அவளின் அன்பில் அவளின் இனிமையான உருக்கமான பாடல்களில் அவர் ஒரு புதிய உலகை காணுவார். அவள் எப்பொழுது என்னை மாதிரி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தவள். அவருடன் வாழ முடியாத என்னிடத்தை நிரப்பி வாழ சங்கரியால் முடியும். எனவே சங்கரியை செய்ய சொல்லி நீங்கள் சொன்னால் அவர் உங்கள் பேச்சை கேட்பார் என்று இந்துமதி பாட்டி எழுதியிருந்தாளாம். ராகவன் பேசிக் கொண்டிருந்தான். பாட்டி அவனிடம் இந்துவை பற்றி விவரங்களை முரளிதரனிடம் சொல்ல வேண்டும் என்று அவள் இறக்கும் போது கேட்ட வாக்குறுதியை தனது தந்தையிடம் சொல்லி முடிக்க வேண்டும் என்ற கடமை உணர்ச்சியால் அவன் தந்தையின் முகத்தை பார்க்காமல் தொடர்ந்து அவசரமாக பேசிக் கொண்டு வந்தான். முரளியை திருமணம் செய்ய முடியாத கட்டம் வந்தபோது இந்துமதி போராளியான போன விடயத்தையும் அதை பற்றி முரளிக்கு தெரியப்படுத்த வேண்டாம் என்று முரளியின் தாய் செல்வமலர் பாட்டியிடம் இந்துமதி வாக்குறுதி வாங்கியதையும் ராகவன் சொன்னபோது காரில் அவனுக்கு பக்கத்திலிருந்து அவனின் தகப்பன் இருதயம் கிட்டத்தட்ட செயலிழக்க தொடங்கிவிட்டதின் பிரதிபலிப்பை ராகவன் அறியான். போர் நிறுத்தம் வந்த அமைதி வந்த காலகட்டத்தில் போராளிகள் தங்கள் வீடுகளுக்கு வந்து செல்ல அனுமதி கொடுக்கப்பட்ட போது இந்துமதி செல்வமலர் வீட்டுக்கு வந்து முரளியின் திருமண படங்களை பார்த்து கண்ணீர் வடித்ததையும் முரளியின் மூன்று குழந்தைகள் படத்தை தடவி முத்தமிட்டதையும் ராகவன் சொல்லவில்லை. ஆனால் முரளியின் அச்சாக பிறந்திருக்கும் ராகவனின் படத்தை மட்டும் இந்துமதி எடுத்துக்கொண்டு போனதாக பாட்டி சொன்னதை தகப்பனுக்கு சொல்லிக் கொண்டு வந்தான். தகப்பனுடன் பேசிக்கொண்டு அவன் செல்லும் பாதையில் தனது காரை பாதுகாப்பாக ஓட்டி கொண்டு வந்தவனுக்கு இந்து என்ற பெயரை கேட்டதும் தனது தகப்பன் முகத்தில் படர்ந்த வார்த்தைகளால் விவரிக்க முடியாத உணர்வுகளை கண்டு கொள்வதற்கு சந்தர்ப்பமில்லை. தெரிந்திருந்தால் அவரின் முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியின் பிரதிபலிப்பு அவரின் உணர்வை எவ்வளவு தூரம் பாதித்துக் கொண்டிருக்கிறது என்று ஒரு டாக்டரான ராகவனால் உணர்ந்திருக்க முடியும். அவன் மேற்கொண்டு பேசுவதை தடுத்திருக்கலாம். கார் லண்டனை ஊடறுத்து அவர்களின் வீட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தது. நேரம் அந்தியை நெருங்கிக் கொண்டிருந்தது. அவனின் பேச்சால் தனது ஆருயிர் தந்தையின் வாழ்வு சற்றென்று அந்தியை தொட்டது அவன் அறியவில்லை. அவன் பேசிக்கொண்டே வந்தான். தகப்பனிடமிருந்து எந்தவிதமான வார்த்தைகளும் வராதபடியால் அவர் அவன் பேசுவதை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு வருகிறார் என்று நினைத்தான். அவர் தாங்க முடியாத வேதனையில் தவிப்பதும் அவரின் கண்கள் கண்ணீரால் நிரம்புவதையும் அவன் கண்டு கொள்ளவில்லை. அவன் ஒரு தரம் திரும்பி பார்த்தபோது அவர் மகன் தனது கண்ணீரை பார்க்க கூடாது என்பதற்காக கார் ஜன்னலுக்கப்பால் அவரின் பார்வை திரும்பி இருந்தார். அவரின் வீடு வந்ததும் அவன் காரை பார்க் பண்ண இடமில்லாததால், அப்பா நீங்கள் இறங்கிக் கொள்ளுங்கள், நான் காரை பார்க் பண்ணிவிட்டு வருகிறேன் என்றான். அவர் மௌனமாக இறங்கிக் கொள்ள அவன் காரை கொஞ்ச தூரம் சென்று பார்க் பண்ணிவிட்டு சில நிமிடங்கள் திரும்பி வந்தான். அப்போது அவன் கண்ட காட்சி, அவனது அருமை தந்தை அவரின் வீட்டு படிகளில் வீழ்ந்து கிடந்தார். அவர் தலையிலிருந்து குருதி வழிந்து பெருகி கொண்டிருந்தது. அவரின் வாழ்வின் இருண்ட காலம் குருதியாக வழிந்த ராகவனின் பாதத்தை நினைத்தது. அதன் பின்னர் நடந்தவை அவர்கள் வாழ்க்கையின் பிரம்மாண்டமான மாற்றங்களை கொண்டு வந்தவை. அப்பா நீண்ட காலம் கோமாவில் இருந்தார். பின்னர் எத்தனையோ வைத்தியங்கள் அவரை முற்று முழுதான பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாத முயற்சிகளாக தொடர்ந்தன. லண்டனில் பார்க்கக்கூடிய எந்த பிரமாண்டமான வைத்தியமும் அப்பாவிடம் ஒன்றும் பலிக்கவில்லை. கோமா நிலையிலிருந்து மீண்டாலும் அவரின் நினைவின் சக்தியுடன் உடலின் சக்தியும் அவரிடமிருந்து பெருமளவில் விடை பெற்றுவிட்டது. ஏதோ நடைப்பிணமாக கட்டிலோடு சங்கமாகிவிட்டார். சிலவேளை ஏதோ ஒரு பொறியின் உந்துதலால் அவர் முகத்தில் சில உணர்வுகள் பிரதிபலிக்கும். அவரால் எதையும் வாய்விட்டு சொல்ல முடியாது. இந்து என்ற அபரிதமான சக்தியுடன் இணைந்திருந்த அவரின் உயிரை அவளை தேடத் தொடங்கிவிட்டதா? இன்று அப்பா எந்த நேரமும் அவர்களை விட்டு பிரியலாம் என்ற நிலையில் உயிருடன் போராடுகிறார். இந்துமதி இல்லாத வாழ்க்கை தனக்கு தேவையில்லை என்று அப்பா எப்பவோ முடிவு செய்திருந்தால் அவர் அம்மா சங்கரியை திருமணம் செய்து மூன்று குழந்தைகளுக்கு தந்தையாயிருக்க முடியாது. இந்து இலங்கை இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற தகவல் வந்த பின் அவர் அடைந்த துன்பங்களை அவரின் தாய் தெரிவு செய்ததாக அவர் நினைத்த, ஆனால் இந்துமதி தெரிவு செய்த சங்கரி என்ற ஒரு அன்பான மனைவியால் ஓரளவு மறந்திருக்கலாம். ஆனால் இந்துமதி அவரை திருமணம் செய்ய முடியாததால் இந்து இந்த உலகத்தை விட்டு போக போராளியாக போனாள். முரளிக்கு திருமணமாகி மூன்று குழந்தைகள் தந்தையாகும் வரை அவள் வாழ்க்கை முரளி நல்ல வாழ்வுக்காகவும் தமிழர்களின் விடுதலைக்காகவும் தியாகம் செய்யப்பட்டது. முரளியற்ற வாழ்வுக்கப்பால் மற்றவர்களுக்காக இந்துமதி வாழ்ந்து மறைந்தாள் என்ற உண்மையான தகவலின் அதிர்ச்சி அவரை நிலை குலைய பண்ணியதா?
அவனால் திரும்ப திரும்ப ஒரே கேள்விக்கு பதில் தேட முடியவில்லை. அப்பா கோமாவில் இருக்கும்போது அம்மா சங்கரி கிட்டத்தட்ட ஒரு துறவி மாதிரியாகிவிட்டாள். இப்போது இரவு பகலாக அவருக்கு பணிவிடை செய்கிறாள். தங்களால் வைத்திய விஞ்ஞானத்தால் மீண்டும் முரளியின் ஞாபகத்தை மீட்க முடியாது என்று சொல்லப்பட்ட போது அவருக்கு முழுமையான ஞாபக சக்தி என்றோ ஒரு நாள் திரும்பும் என்ற நம்பிக்கையில் எண்ணிக்கையற்ற கடவுள்களை பிரார்த்தித்துக் கொண்டு அவரின் அன்றாட தேவைகளை செய்கிறாள். அவர்களின் வாழ்க்கை அவரின் தேவைகளை சுற்றி தொடர்ந்தது. ஆனாலும் செந்தாமரை குடும்பத்தரின் வேண்டுகோளை சங்கரியால் நிகாரிக்க முடியவில்லை. அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தபடி அவர்களுக்கு திருமணம் நடந்தது. செந்தாமரை கல்யாண கோலத்தில் வந்து அப்பாவை வணங்கிய போது அவரின் கண்களில் வழிந்த நீர் அவனை திண்டாட பண்ணியது. இந்துவின் சாயல் இருக்கும் செந்தாமரை கண்டதும் அவருக்கு ஏதோ பழைய ஞாபகங்கள் வந்திருக்குமா? யாரோடும் வாய்விட்டு சொல்ல முடியாத அவனுடைய வேதனை ராகவனை வாட்டி கொண்டிருந்தது. குழந்தை பிறந்தால் அப்பாவின் நிலையில் மாற்றம் வரலாம் என்று அம்மா நம்புகிறாள். அம்மாவின் பிரார்த்தனையின்படி ராகவன் செந்தா தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்தால் குழந்தை ஒளியில் தகப்பனின் மாற்றம் வருமா? செந்தாமரைக்கு இந்த மாதம் மாதவிடாய் வரவில்லை. செந்தாமரை மிகவும் சந்தோஷமாக தெரிகிறாள். சோதனை செய்து பார்த்து அவளுக்கு கர்ப்பம் தரித்து விட்டதா என்பதை அறிய அவள் துடிப்பு அவனுக்கு தெரியும். இரவு நெருங்குகிறது. அவனை அறியாமல் அவன் மனம் அலைப்பாய்கிறது. தனியாக போயிருந்து அழ வேண்டும் போல் இருக்கிறது. பாட்டி இந்துவை பற்றி சொன்னவற்றை அப்பாவிடம் சொல்லாமல் இருந்தால் அவர் இப்பொழுது வேறு விதமாக இருப்பார் என்று நினைக்கும் போது குற்ற உணர்வு ராகவனை துன்புறுத்துகிறது. அன்றிரவு அவன் சரியாக தூங்கவில்லை. சொல்ல முடியாத வேதனை மனத்தை அழுத்துகிறது. நித்திரை வராமல் தவித்த பின் ஜாடையாக கண்ணயர்ந்ததால் ஏதோ வித்தியாசமான கனவுகள் அவனை குழப்புகின்றன. பாட்டியை சந்தித்த போது அவள் இந்துமதி முரளி திருமணத்திற்கு வாங்கி வைத்திருந்த ஆடைகளை ராகவன் செந்தாமரை இருவரையும் அணிய செய்து அழகு பார்த்தாள். அந்த நினைவு கனவாக வந்தது. இந்துமதி கல்யாண கோலத்தில் வாசற்படியால் நிற்பதாக கனவு வந்தபோது திடுக்கிட்டு எழுந்தான். அறையின் வாசலில் இந்துமதிக்கு பதிலாக செந்தாமரை நின்றிருந்தாள். ஜாடையான காலை வெளிச்சத்தில் அவள் முகம் மிகவும் மலர்ச்சியாக இருந்தது. ஜன்னல் வந்த காலை சூரியன் ஒளிக்கீற்று அவளின் முகத்தில் பாய்ந்து அதே தருணம் அவள் வந்து அவனை கட்டி அணைத்து கொண்டு, பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நீங்கள் அப்பாவாக போகிறீர்கள் என்ற முணுமுணுத்த அதே கணம் அப்பாவின் அறையிலிருந்து அம்மாவின் அலறல் அவனின் இருதயத்தை ஊடறுத்தது. அப்பா போய்விட்டாரா? அவன் மனைவி அணைத்தபடி எழுந்தான். அவள் முகம் அவன் கனவில் கல்யாண கோலத்தில் வந்த இந்துவை ஞாபகமூட்டியது. இந்து அப்பாவை அழைத்து சென்றாளா, அல்லது இந்துவின் சாயல் கொண்ட செந்தாமரையின் வயிற்றில் அப்பா அடுத்த பிறவி எடுக்கிறாரா? அம்மா சங்கரிக்கும் இந்துவும் அப்பாவும் பற்றிய கதை தெரிந்தால் அப்பாவின் புதிய அவதாரம் பற்றி விளக்கங்களை சொல்வாளா இந்துவின் சாயல் இருக்கும் செந்தாமரையின் வயிற்றில் வந்து குதித்த அப்பா அந்த வீட்டை வளையல் வரப்போவதாக சந்தோஷப்படுவார்களா? ராகவன் அவனின் அப்பாவின் அறைக்குள் விரைந்தான். அம்மா மூச்சற்ற அப்பாவின் முகத்தை கைகளால் அணைத்தபடி கதறிக் கொண்டிருந்தாள். ராகவன் எதிர்பார்த்த விடயம்தான். அப்பா அவர்களை விட்டு போய்விட்டார். அப்பாவை கவனித்துக் கொள்ள அப்பாவின் ஆருயிரான இந்துமதியால் அப்பாவுக்கு மனைவியாக தெரிந்து செய்த அம்மா சங்கரி அப்பாவின் பிரிய துயர் தாங்காமல் ஒப்பாரி வைக்கிறாள். அப்பாவின் உயிர் பாதியான இந்துமதியின் உருவத்தில் இருக்கும் செந்தா தன் கணவன் ராகவனின் தோளில் முகம் புதைத்து செந்தாமரை விம்மிக் கொண்டிருந்தாள். கற்பத்தை சுமக்கும் செந்தாவை அவள் அணைத்த போது அப்பா அவர்களை விட்டு பிரியவில்லை என்ற உணர்வு ராகவனை ஆட்கொண்டது. அந்த உணர்வுக்கு காரணத்தை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்பாவின் ஆத்மாவோடு இணைந்திருந்த அப்பாவின் வாழ்க்கைக்காக தன்னை தியாகம் செய்த இந்துவின் உருவச்சாயலை கொண்ட செந்தாவின் வயிற்றில் அப்பா குழந்தையாக உருவெடுக்கப் போகிறாரா? ராகவன் விஞ்ஞானம் படித்தவன். அவனுக்கு தெரியாத விடயங்களான அமானுஷ்யத்தின் செயல்பாடுகளை தெரியாதவன். அப்பா தங்களுடன் இருக்கிறார் என்பது அவனின் யதார்த்தமற்ற உணர்வாக இருந்தாலும் அந்த நினைவு அவனுக்கு போதும்.